ஒரு வடத்தில் தாம்பரம் மாநகராட்சி புதிய கட்டிடம் முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு வரும். தாம்பரம் மாநகராட்சியின் புதிய அலுவலக கட்டிடம் ரூபாய் நாற்பத்தி மூன்று புள்ளி நாற்பது கோடி மதிப்பில் அடிக்கல் நாட்டும் நிகழ்வு தாம்பரம் சானட்டோரியத்தில் உள்ள காசநோய் மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. இதில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு அடிக்கல் அமைத்து கட்டுமான பணிகளை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா, பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி, மண்டல குழு தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், கட்சி நிர்வாகிகள் இருந்தனர். அதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களிடம் பேசிய அமைச்சர் கே என் நேரு கூறுகையில், தமிழக அரசு சார்பாக முதலில் அரசு சார்பாக முப்பது கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. அது போதாது என மேலும் தொகை தேவைப்படும் என கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் ரூபாய் நாற்பத்தி மூன்று புள்ளி நாற்பது கோடி ரூபாயாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தாம்பரம் மாநகராட்சி இன்று இருப்பது போல் இல்லாமல் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளையும் தாம்பரம் மாநகராட்சியில் இணைக்க குழு அமைக்கப்பட்டு பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. எனவே பெரிய மாநகராட்சியாக அமையும். உள்ளாட்சி தேர்தலுக்கு இரண்டு வருடம் உள்ளது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதற்குள் விரிவாக்கம் செய்யப்படும். அரசு நல திட்டத்தை விரிவாக செயல்படுத்த தாம்பரம் மாநகராட்சி பகுதி விரிவாக்கம் செய்யப்படும் என்றார். மேலும் ஒரு வருடத்தில் தாம்பரம் மாநகராட்சி புதிய கட்டிடம் விரைவில் முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு வரும். தமிழகம் முழுவதும் மழை பெய்தால்தான் மக்களுக்கு நல்லது. இரண்டு நாள் சிரமத்தை பார்க்கக்கூடாது. குடிநீர் வேண்டும் என்றார்.